மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புகைப்பிடிக்கும் ஒவ்வொரு நபரும் புற்றுநோய்க்கான ஸ்கிரீனிங் செய்ய வேண்டும், மருத்துவமனை நிபுணர்கள் தகவல். நிக்கோடினுக்கு அடிமையானவர்கள் முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று புகைப்பிடிப்பதிலிருந்து விடுபடலாம் என மதுரை மீனாட்சி மருத்துவமனை மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் மே 31 தேதி உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் நுரையீரல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் வேல்குமார், கதிர்வீச்சு புற்றுநோயியல் சிகிச்சை நிபுணர் கிருஷ்ணகுமார் மற்றும் ரத்தினம் உள்ளிட்டோர் பங்கேற்று புகையிலையினால் ஏற்படும் புற்றுநோய் பாதிப்புகள் குறித்தும் நிகோடின் தொடர்பான விளக்கத்தையும் அளித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
நோ டொபாக்கோ டே அப்படின்னு ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வை வந்து உலக அளவுல நம்ம கிரியேட் பண்றோம். இந்த வருஷத்துல இந்த நோ டொபாக்கோ டே அப்படிங்கிறது யார நம்ம டார்கெட் பண்றோம்னா குழந்தைகள், சிறு வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா இந்த டொபாக்கோ அப்படிங்கிற அடிக்ஷன் இவங்களுக்கு வரும் பொழுது அவங்களை அதுல இருந்து மீட்டு வெளியில கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இது ஏன் அப்படின்னா இந்த டொபாக்கோல இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படிங்கிற ரசாயனம் இந்த அடிமைத்தனத்துக்கு ஒரு ரொம்ப பவரான ஒரு கெமிக்கல். மற்ற சில கஞ்சா அது மாதிரி இருக்கக்கூடிய அடிக்ஷன்ஸ் விட இதுக்கு அடிக்ஷன்ஸ் ஜாஸ்தி. இது சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும், உடல் நலமும் பாதிக்கப்படும். அது இல்லாம இந்த நிக்கோட்டின் அப்படிங்கிறதுன இந்த ரசாயன பொருள்ல மார்படைப்பு, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், வயிறுல வரக்கூடிய கேஸ்ட்ரைட்டிஸ், இது இல்லாம புற்றுநோய், இந்த மாதிரி பல விதமான நோய்கள் வரலாம். இதை நம்ம தவிர்க்கணும்னா இந்த டொபாக்கோவை வந்து சிறு வயதிலேயே நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த விழிப்புணர்வோட ஒரு டொபாக்கோ யூஸ் பண்றக்கூடிய நபர் மருத்துவர்கள் கிட்ட வரலாம். மருத்துவர்கள் அதை எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறத ஒரு விதிமுறைகளோட சொல்லி தருவாங்க. சொல்லி கொடுத்து அவங்கள நம்ம இந்த டொபாக்கோல இருந்து வீட்டு வெளியில கொண்டு வந்துட்டோம்னா ஒரு 5 ஆண்டு அல்ல 10 ஆண்டு போயிருச்சுன்னா அவங்க ஒரு சராசரி மனுஷர்கள் மாதிரி நார்மலா ஹெல்த்தியா வாழறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு உண்டு. இது இல்லாம ஸ்மோக்கிங் பண்ணாதவங்களுக்கு கூட இந்த ரசாயனத்தினால second hand smoke, third hand smoke நம்ம மருத்துவர் இப்பதான் இதெல்லாம் பத்தி பேசினாரு. இந்த பாதிப்புனால வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள், வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள், ஏன் கர்ப்பிணிகள்ல உள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட இந்த டொபாக்கோ ஸ்மோக்னால பிரச்சனை வரலாம். அதனால இது ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை. அதுவும் இந்தியால இது ஒரு ப்ராப்ளம். நமக்கு 12% ஸ்மோக்கர்ஸ், வேர்ல்ட்ல இருக்கிற ஸ்மோக்கர்ஸ் இந்தியாக்குள்ள இருக்காங்க. இதை இந்த விழிப்புணர்வை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம வீட்ல இருந்து ஆரம்பிச்சு சமுதாயம் வரைக்கும் இந்த ஸ்மோக்கிங்கிறத வந்து நம்ம தடுக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் நம்ம எடுக்கணும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.